உடலில் 80% தண்ணீர் நிறைந்துள்ளது. எனவேதான் இவ்வுலகில் உணவு இல்லாவிட்டாலும் வாழ முடியும். ஆனால் தண்ணீரின்றி வாழ முடியாது. மேலும் தண்ணீர் உடலில் போதிய அளவில் இருந்தால் உடல் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். தண்ணீர் குடிப்பதால் வரும் 12 நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1, எனர்ஜி கிடைக்கும். உடலில் தண்ணீர் தான் அனைத்து பாகங்களுக்கு ஊட்டச்சத்துக்களை சுமந்து செல்வதோடு கழிவுகளை வெளியேற்றும். எனவேதான் உடலுக்கு எனர்ஜி வேண்டுமெனில் தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். நம்பர் 2, கழிவுகளை வெளியேற்றும். அனைவரது உடலிலுமே ஒரு நாளைக்கு மில்லியன் கணக்கில் கழிவுகள் சேரும். ஏனெனில் மாசுக்கள், ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிடுவது போன்றவற்றால் உடலில் கழிவுகள் அதிகம் சேரும். எனவே இத்தகையவற்றை உடலில் இருந்து முறையாக வெளியேற்றுவதற்கு தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். நம்பர் 3, உடல் வெப்பத்தை சீராக வைக்கும். உடலில் வெப்பத்தை சீராக வைப்பதற்கு தினமும் போதிய அளவில் தண்ணீரை குடிக்க வேண்டும். இல்லையெனில் உடலில் அதிகப்படியான வெப்பம் ஏற்படும் ஆபத்தை விளைவிக்கும். நம்பர் 4, மெட்டபாலிசம் அதிகமாகும். உடலில் மெட்டபாலிசம் எனப்படும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதற்கு தண்ணீர் மிகவும் இன்றியமையாதது. நம்பர் 5, தசைப்பிடிப்புகளை தடுக்கும். 80% தசைகள் நீரால் சூழப்பட்டுள்ளது. எனவே போதிய தண்ணீர் உடலில் இல்லாவிட்டால் தசைகளில் பிடிப்புகள் அதிகரிக்கும். ஏனெனில் நீருக்கு பதிலாக கழிவுகள் தங்கி பிடிப்புகளை ஏற்படுத்தும். எனவே அவற்றை வெளியேற்றம் செய்ய நீர் மிகவும் அவசியம் ஆகும். நம்பர் 6, முறையான குடல் இயக்கம். நிறைய பேர் மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுகின்றனர். ஆகவே மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் அப்போது அதிகப்படியான தண்ணீர் குடித்தால் அவை சரியாகிவிடும். ஏனெனில் தண்ணீர் குடல் இயக்கத்தை சீராக வைக்கும். நம்பர் 7, பொலிவான சருமம். முகத்தில் முகப்பருக்கள், பிம்பிள் போன்றவற்றை அதிகப்படியான அழுக்குகள் மற்றும் எண்ணெய் காரணமாகத்தான் ஏற்படுகிறது. எனவே இத்தகைய அழுக்குகள் வெளியேற்றுவதற்கும் பருக்கள் வராமல் இருக்கவும் தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். நம்பர் 8, அசிடிட்டியை குறைக்கும்.
பொதுவாக வயிறானது உணவுகளை செரிப்பதற்கு நொதியை சுரக்கும். அது மிகவும் சக்தி அமிலத்தன்மை நிறைந்தது. எனவேதான் அமிலத்தன்மையை குறைப்பதற்கு அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது வயிற்றை அரிக்க ஆரம்பித்துவிடும். நம்பர் 9, மூளை செயல்பாடுகள். மூளையில் 90% தண்ணீர் உள்ளது. ஆனால் போதிய தண்ணீர் உடலில் இல்லாவிட்டால் தலைவலி, சோர்வு போன்றவற்றை அதிகம் ஏற்படும். அதிலும் 24 மணி நேரத்திற்கு மேலாக உடல் வறட்சி இருந்தால் இது மிகவும் மோசமான நிலையை உண்டாக்கிவிடும். நம்பர் 10, மூட்டு உராய்வை தடுக்கும். உடலிலேயே மூட்டுக்கள் மிகவும் முக்கியமான ஒன்று. எப்படி இயந்திரங்களில் இணைப்புகள் உள்ளதோ அதேபோல் உடலில் ஒவ்வொரு பாகத்தையும் இணைப்பது மூட்டுக்கள் தான். இத்தகைய மூட்டுகளில் ஏற்படும் உராய்வை தடுப்பதற்கு தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் மூட்டு வலி ஏற்பட ஆரம்பிக்கும். நம்பர் 11, ஊட்டச்சத்துக்களை கொடுப்பதற்கு தண்ணீர் மிகவும் அவசியம். உடலில் அனைத்து பாகங்களுக்கும் ஊட்டச்சத்துக்களை எடுத்து செல்வது தண்ணீர் மற்றும் இரத்த அணுக்கள் தான். ஆகவே தண்ணீர் குறைவாக இருந்தால் உடலில் பாகங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காமலே போகும். நம்பர் 12, எடையை குறைப்பதற்கு. தண்ணீர் வயிற்றை நிரப்புவதோடு மெட்டபாலிசத்தின் அளவையும் அதிகரிப்பதால் அது உடல் எடையை குறைக்கவும் உதவியாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சாதாரண தண்ணி இதை குடிக்கிறதுனால வரும் 12 நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும் தண்ணி குடிக்காமலே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பட்டனை தட்டி விட்டு பார்க்க சொன்னீங்கன்னா அவங்களும் பார்த்து இதுக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.